வணக்கம், நான் உங்கள் JR. Bigg Boss season eight தொடங்குறதுக்கான கவுண்ட் டவுனை விஜய் டிவி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுவரையான பிக் பாஸ் சீசனை வந்து கமல் சார் ஹோஸ்ட் பண்ணி தான் பார்த்துருக்கோம். ஆறு சீசனை குறிப்பாக அடிச்சவர் ஏழாவது சீசனில் கொஞ்சம் பிசிறு தட்டிடுச்சு.
குற்றச்சாட்டுகள்லாம் உண்மைதானே?
அது கொஞ்சம் கூட பால் மாறாமல் அவரை வச்சு செஞ்சாங்க. விஜய் சேதுபதி இந்த சீசனை எப்படி கையாள போறாருன்னு மக்களிடையே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஆல்ரெடி போட்டியாளர் லிஸ்ட் வந்து நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். நாலஞ்சு போட்டியாளரை மறைச்சு மறைச்சு வச்சிருந்தாங்க. இப்போ அது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அவங்க யாருன்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்க போடுற லைக் தான் எங்களுக்கு இந்த வீக்கெண்டில் ஒரு பூஸ்ட் சாப்பிட்ட போல சும்மா தெம்பா இருக்க போகுது. நம்ம பொத்தி பொத்தி வச்ச அந்த மரகத குழந்தைகள் யாருன்னு பார்த்துருவோமா? புதுசா ஒரு அஞ்சு போட்டியாளர் வந்து கன்ஃபார்மா வரப்போறாங்கன்னு நம்ம காதுல ஒரு நியூஸ் வந்தது. நம்ம வாய் தான் ஓட்ட வாயாச்சே, யாருக்கு சொல்லணும்னா கூட நம்ம வியூஸுக்கு சொல்லிடணும்ல. அடுத்த போட்டியாளராக கிளம்புறவங்க வந்து குக் வித் கோமாளில நிறைய சீசன்ல கோமாளியா வந்த சுனிதா கோகாய் வந்து வீட்டுக்குள்ள வர போறாங்களாம். பேசுறதே எங்களுக்கு நிறைய வாட்டி டபுள் மீனிங்கா தான் கேக்குது. நீ தெரிஞ்சு பேசுறியா தெரியாத பேசுறியான்னு தான் தெரியல. அடுத்த போட்டியாளராக கிளம்புறவங்க வந்து மகாராஜா படத்துல விஜய் சேதுபதிக்கு மகளா நடிச்சாங்க பாத்தீங்களா, இளம் நடிகையான சஞ்சனா நமிதாஸ். அவங்களும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர போறாங்களாம். பார்க்கறதுக்கு சின்ன பொண்ணு மாதிரி தெரியுது. உனக்கு ஏமா இந்த வேண்டாத வேலைன்னு கேட்க தோணுது. அடுத்த போட்டியாளராக களமிறங்குறவங்க வந்து ஆலியா மன்சா. நிறைய விஜய் டிவி சீரியல்ல வந்து கதாநாயகியா வளம் வந்தவங்க.
ஹலோ, யாரா இருக்கீங்களா?
இவர் பாக்யலட்சுமி சீரியல்ல எழில் என்ற கேரக்டரை நாலு வருஷமா நடிச்சிட்டு வந்தாரு. ஒரு சில காரணங்களால வந்து சீரியலை விட்டு வெளியே வந்துட்டாரு. இவரும் அசீமும் போல கொஞ்சம் ஷார்ட் டெம்பர் பிடிச்சவரான்.
Clap, everybody clap, everybody clap.
எல்லா சீசன்ல ஒரு ராப் பாடகர்கள் உள்ள அனுப்புவாங்க. அதே போல இந்த சீசன்ல ஒருத்தர் வராரு. அவர் தான் பாடகர் அனீஸ். இந்த பேர் சொன்னா யாருக்கும் புரியாது. அவரோட அடமொழி பேர் சொன்னா ஈஸியா புரியும். அதான் பாடகர் பால் டப்பா. பாட்டுவாதியார் மட்டும் உள்ள வந்துட்டு என்ன பண்ண போறாரு? அப்ப டான்ஸ் மாஸ்டரும் தேவைப்படுது இல்ல. மானாட மயிலாடு நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான கோகுல்நாத் வந்து இந்த சீசன்ல வந்து கலந்துக்கிறாரு. இவர் பெரிய ஆளுன்னு நினைக்கிறேன். டான்ஸ் ஸ்கூல் எல்லாம் வச்சிருக்காரு இவரு. அடுத்ததா களமிறங்குறது வந்து விஜய் விஷால். அடுத்த போட்டியாளராக களமிறங்குறவங்க வந்து நடிகை சௌந்தர்யா நாச்சுண்டன். இவங்க வேற யாரும் இல்லைங்க, போன சீசன்ல களமிறங்கினார் விஷ்ணு. அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு இல்லைன்னா லவ்வர்னு சொல்லப்படுது. போன சீசன்ல விஷ்ணு பார்க்கறதுக்கு வேண்டி வீட்டுக்குள்ள வந்தாங்க. ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால இந்த வாட்டி கண்டிப்பா இந்த வீட்டுக்குள்ள வருவேன்னு சொல்லிட்டு ஒரே அட்டம் பிடிக்கிறாங்க. போன வாட்டி நீ கெஸ்டா போன சகல மரியாதையோட உன்னை வழி அனுப்புனாங்க. இந்த வாட்டி நீ கண்டஸ்டண்டா போற உள்ள சும்மா உன்னை கதற விட்டுட்டு கழுத்து பிடிச்சி வெளியே தள்ள போறாங்க போ. அப்படிதாங்க எனக்கு சொல்ல தோணுது. அவ்வளவு வெகுளியான பொண்ணா தெரியுது. பழைய நடிகையான லட்சுமியின் மகள் ஐஸ்வர்யா. இவங்க நிறைய படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. எனக்கெல்லாம் ஆறு படத்துல வர சரோஜா அக்காவை தான் தெரியும்.
என் ஜாக்கெட்ல விடுதே. டேய், ஒழுங்கான ஆம்பளையா இருந்தா ஒண்டி கொண்டி வாங்கடா.
இது ஒரு நல்ல பாட்டு இருக்கும். ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை ஏன் சிறகை விரித்தாய், செம பாட்டு அது.
பட்டர்ஃப்ளை.
மிச்சர் பாட்டின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த வாரம் ஒரு வார்னிங் கொடுத்துட்டு அடுத்த வாரமே அச்சு பெண்களை வெளியே தூக்கிடுங்க.
டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
அவங்களுக்கு பதிலாக புதிய புதிய வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸாக உள்ள இருக்குங்க. எங்களுக்கு ஷோவும் இன்ட்ரெஸ்டிங்காக போகும், உங்களுக்கு டிஆர்பியும் எகிரும்.
சார், அந்த கேட்டை கொஞ்சம் லாக் பண்றேங்க சார்.
பிக் பாஸ் வீட்டில் எக்ஸ் கண்டஸ்டன்ட் யாரோ உள்ள வராங்களா? அந்த மாதிரி யாரும் கண்டஸ்டண்டாக உள்ள வர போகிறது இல்லையா? சும்மா ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ்க்கும் ப்ரொமோஷனுக்கு வேண்டி உள்ள வருவாங்களா, அவ்வளோதானா. இந்த சீசன்ல இவங்க கண்டஸ்டண்டா வந்தா இந்த ஷோ தரமா போகும். நீங்க யாரை நினைக்கிறீங்களா? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க தம்பியோட ஒரே வேண்டுகோள், இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. உங்ககிட்ட இருந்து பாய் பாய் சொல்வது உங்கள் ஜெயா.